டேய், அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
உன்ன மாதிரி பால் பிச்சுற கை நாட்டுக்கு முத்திர குத்துவான்னு மணப்பால் குடிக்காத. உன் மூஞ்சி நிறைய கரியலி தான் பூச போறா.
என்னடா சிரிக்கிற? நான் வயசுல பெரியவன், <laughs> பொண்ணு எனக்கு தான்.
அப்ப 60 கல்யாணம் பண்ணிக்கங்க.
டேய், பொண்ணு நான் இவனுக்கு பார்க்க வரல, எனக்கு.
இங்க பாருங்க, நான் படிப்புல ஒசந்தவன்.
எங்க தஞ்சாவூர் பெரிய கோபுரத்து மேல நின்னு படிச்சியா?
<laughs> என்கிட்ட விளையாடாதீங்க, நான் வீரத்துல புலி.
கொட்டையை எடுத்துதான் எடுக்காததா?
எடுத்ததுதான்.
ஆ?
நான் அந்த புலி சொல்ல, வாய் புலி சொன்னேன்.
நான் மட்டும் என்ன சாம்பார்ல கரைக்கிற புளி தான் சொன்னேன்.
நான் பெண்களை தாயா மதிக்கிறேன்.
நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம்? டேய், ஏதோ பேசுறதுக்காக நாய பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எனக்கு தான் அவ இல்லத்தரசி.
நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன்.
டேய், நான் ஒருத்தன் இங்க இருக்கேங்கிறத மறந்து வளவள பேசிக்கிட்டீங்களா?
மச்சான், விழுந்துறாதீங்க.
உங்க ரெண்டு பேர்ல யாரு?